வாங்க.
எது இது?
அண்ணாச்சிக்கு ஒரு வரவேற்பு கொடுத்துருங்க.
இது நான் எது?
இல்ல, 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 அப்படியே.
நான் ஊரில் பழைய கஸ்டமர். நான் ஊரில் பழைய கஸ்டமர்.
என்ன வாடிக்கையாளர்களே, எல்லாருக்கும் நண்பர்களே, வணக்கம் வணக்கம். உங்கள் ஜீவநதி ரியல் எஸ்டேட் promoters rajasingh அண்ணாச்சி பேசுறேன். அருமையான மணி அண்ணாச்சி சந்திச்சது ரொம்ப சந்தோஷம். அண்ணாச்சி கூட நிறைய தொழில் பண்ணிருக்கேன், வியாபாரம் பண்ணியிருக்கேன். நல்லவர், அன்பானவர், பண்பானவர். அது மட்டும் இல்லாம நம்ம ஜீவநதி குரூப் ஆஃப் கம்பெனி வளர்றதுக்கு அண்ணாச்சி பல வகைகளில் உதவியா இருந்தாங்க. அண்ணாச்சி வந்து சேரன் பஸ் ஓனர், சேரன் ரிக்கு ஓனர், அது இல்லாமல் சேரன் டாக்டருடைய அப்பா. அவர் வந்து சேரன் டாக்டர் மட்டும் அப்பா இல்லை, எனக்கும் ஒரு அப்பாவா இருந்து எங்க ஜீவநதி கம்பெனி வளர உயர பல வகையில உதவியா இருந்தாங்க. அருமையான அண்ணாச்சியை மனசார வாழ்த்துறோம். நன்றி அண்ணாச்சி, நன்றி நன்றி நன்றி. என்ன தோழர்களே, நண்பர்களே, அண்ணாச்சி பார்த்தது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன். நன்றி, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அண்ணன் வாழ்க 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 என வாழ்த்துகிறேன்.
நன்றி.